எந்த கருவியுமே வாசிக்க தெரியாமலே மியூசிக் டைரக்டரான பாக்யராஜ். இதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? தமிழ் சினிமாவுல திரைக்கதை மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுறவரு கே. bhagyaraj. இவரோட இயக்கத்துல வந்த படங்கள் பெரும்பாலும் மெகா ஹிட் தான். இவருக்கு இன்னொரு திறமையும் இருக்கு, அதுதான் இசை. இவரு மியூசிக் டைரக்டர் ஆனதே விபத்து அப்படின்னு சொல்லலாம். மியூசிக்ல எனக்கு எந்த கருவியுமே வாசிக்க தெரியாது. ஆனாலும் நான் மியூசிக் டைரக்டரா ஆயிருக்கேன். அப்போ எனக்கு இளையராஜாவுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்துச்சு. மியூசிக் கத்துக்காம விட்டுட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டேன். அப்போ எனக்கு இங்கிலீஷ் ப்ரொஃபஸரா இருந்தவரு என்னோட நாடகத்துக்கெல்லாம் அவரு தான் எனக்கு மியூசிக் போடுவாரு. அவர்கிட்ட மியூசிக் பத்தி கேட்டேன். ஹார்மோனியம் வாசிக்கணும் அப்படின்னு சொன்னதும் பாண்டி பஜார்ல போய் வாங்கிட்டு வந்து எனக்கு கத்துக் கொடுத்தாரு. நான் மியூசிக் கத்துக்கிட்டது ஒரு ஆக்சிடென்ட் தான். எனக்கே தெரியல, என்ன அறியாம டியூன்ஸ் வந்துச்சு. யாரோ சொன்னாங்க அப்படிங்கிற பாடல், அந்த பாட்டு அப்படிதான் வந்துச்சு. 16 வயதினிலே, கிழக்கே போகும் ரயில், சிவப்பு ரோஜாக்கள் அப்படின்னு 3 படம் வேலை பார்த்தேன். அப்புறமா என்ன ஹீரோவாக்கிட்டாரு. டயலாக் எழுதி கதை எழுதுனதால ப்ரமோஷன் ஆயிட்டேன். அமிதாப் பச்சனை வச்சு ஹிந்தில ஆக்ரி ராஸ்தா அப்படின்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணேன். அதுல நான் தான் திரைக்கதை எழுதினேன். இந்த படத்துல ஸ்ரீதேவி, ஜெயபிரதா நடிச்சிருப்பாங்க. தமிழ்ல ஒரு கைதியின் டைரி படத்துல கமல் நடிச்சிருப்பாரு. அத ஹிந்தில நான் டைரக்ட் பண்ணேன். அப்போ எனக்கு ஹிந்தி வராது. ஆனா இங்கிலீஷ்ல எப்படியோ 1 மணி நேரம் அவர்கிட்ட கதையை சொல்லிட்டேன். சினிமாவில தன்னம்பிக்கை இருந்தா எந்த வயசுலயும் நம்ம எதை வேணாலும் கத்துக்கலாம். இது நம்ம ஆளு, எங்க சின்ன ராசா, ஞானப்பழம், ஆராரிரோ ஆரிரரோ, பவுனு பவுனு அப்படிங்கிற படங்கள்ல எல்லாம் பாக்யராஜ் தான் இசையமைச்சாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. பொண்ணு பார்க்க போறோம் அப்படிங்கிற படத்துல பிரபுவுக்கும், விஜயகாந்துக்கு தென்பாண்டி சீமையிலே படத்துக்கும் இவர் தான் மியூசிக் டைரக்டர். 1986ல வர இருந்த படம் காவடி சிந்து. இந்த படத்துலதான் பாக்யராஜ் இசையமைப்பாளர் ஆனாரு. இதுல எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட். இந்த படத்துல வந்ததுதான் யாரோ சொன்னாங்க பாட்டு. இந்த பாட்டை எங்க சின்ன ராசா படத்துல பயன்படுத்தி இருக்காங்க. காவடி சிந்து படம் இன்னைக்கு வரைக்கும் வெளியாகல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சினிமாவில எதுவும் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் K bhagyaraj, T Rajendar, R Pandiarajan. இவங்க எல்லாருமே இசையமைப்பாளர்களா மாறினது. இது தமிழ் சினிமாவில மட்டும் இல்ல, வங்காளத்திலையும் சத்யஜித் ரே, மலையாளத்துல பாலச்சந்திர மேனன் மாதிரியானவங்க இசையமைப்பாளரா வந்திருக்காங்க. ஆனா இவங்க நல்லதொரு படைப்பாளிகளாவும் மத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் கிட்ட இருந்து தன்னோட படைப்புக்கு எது தேவை அப்படிங்கறத தீர்மானிச்சு அளவோடு கேட்டு வாங்கி வெற்றிகரமான படைப்பாளியா ஆக்குறது மாதிரி அவங்களே இசையமைப்பாளரா மாறி அவங்களோட படைப்புகளையும் கொடுத்திருக்காங்க. கே bhagyaraj tamil cinemaவுல தலை சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படிங்கிற பெருமைய சக இயக்குநர்களாலேயே வாயார வாங்கினவரு. தன்னோட குரு பாரதி ராஜா மாதிரி இளையராஜாவோட இசையோட இணைஞ்சு தன்னோட வெற்றிக்கு பங்கு போட்டுக்காம தன்னுடைய சுவர் இல்லாத சித்திரங்கள்ல இருந்து கங்கை அமரன், எம்.எஸ். விஸ்வநாதன், சங்கர் கணேஷ், தீபக் அப்படின்னு பல்வேறு இசையமைப்பாளர்களோட இணைஞ்சு சிறந்த பாடல்களை கொண்ட வெற்றி படங்களை கொடுத்தாரு. கூடவே ஆராரோ ஆரிரரோ, அவசர போலீஸ் 100, பவுனு பவுனு மாதிரியான படங்கள்லயும் அவர் இயக்கத்துல வந்த இது நம்ம ஆளு, ஞானப்பழம் இந்த மாதிரியான பிற இயக்குநர்கள் இயக்குன படத்துலயும், தென்பாண்டி சீமையிலே பொண்ணு பார்க்க போறேங்கிற மாதிரியான பிறர் இயக்கத்துல இவர் நடிக்காத படங்கள்லயும் இசையமைப்பாளரா வலம் வந்திருக்காரு கே bhagyaraj. இப்படி இளையராஜா கூட நடந்த ஒரு மனஸ்தாபத்தின் மூலமா இசைய கத்துக்கிட்டு ஒரு இசையமைப்பாளராவே மாறியிருக்காரு bhagyaraj.